லியோ சிவகுமார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
என்னை ஈன்ற என் தாய் தந்தையருக்கு என் முதல் வணக்கம். பத்திரிகை, ஊடக, இணையதள நண்பர்கள், என் அண்ணன்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அடுத்த வணக்கம். உங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ பார்ப்பேன்ற ரொம்ப வெயிட்டிங்ல வீட்டில் உட்காந்து எல்லா ப்ரெஸ் மீட்டையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எப்போ உங்களெல்லாம் வந்து சந்திக்க போறேன் அப்படின்ற ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை இந்த மாண்புமிகு பறை திரைப்படம் நிறைவேற்றிருக்கு அப்படிங்கிறத என்னுடைய முதல் நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்து எனக்கு விவரம் தெரிந்து நான் முதல் முதல்ல கேட்ட இசை பறை இசை. இன்று ஒரு பறை இசை கலைஞராக, இந்த கதையின் நாயகனாக இன்று நடித்திருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது நான் மிக பெரும் பெருமையாக கருதுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் சுபா சுரேஷ்ராம் மேம் அவங்களுக்கும், இணை தயாரிப்பாளர்கள் நக்கீரன் சார், கவிதா மேம் அவங்களுக்கும் நான் நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கும் மேலே இந்த படத்தில் எனக்கு முத முத சுகுமார் தான் வந்து அந்த கதை சொல்ல வந்தாங்க. வந்து இந்த கதையை சொன்னாங்க. சொல்லும்போது எனக்கு எப்படி போகிற அது பண்ண போறீங்கன்ற மாதிரி நான் கேட்டேன். நீங்கள் பவுண்டு கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கி நான் படித்தேன். படிக்கும்போது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இது நான் பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு பறை இசை கலைஞர், பறை இசையை கற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, பறை இசை கலைஞனாக நான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காகவே உலக அரங்குகளில் போய் பறை இசையை வாசித்துக் கொண்டிருக்கும் எங்களது திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சக்தி கலைக்குழுவில் போய் நான் பறை கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு வந்து நான் இந்த படத்தில் நடித்தேன். அதை நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத இந்த பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கு முதல் நன்றி இயக்குனருக்கு நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இரண்டாவதாக கோ ப்ரொடியூசர் முரளி, அவர் இல்லை அப்படின்னா இந்த படம் கிடையாதுங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ப்ரொடியூசரே அவர் தான், ஐயோ ஒரு தம்பின்றதுனால ஓகே, ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சாரிங்க. ஓகே, அவருக்கு ரொம்ப ஏன்னா அவர் இல்லை போனா இந்த படமே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து சினிமான்றது ரொம்ப புது களம். அவர் இங்க வந்து அங்க துறையூர்ல தான் அந்த படப்பிடிப்பு நடத்தணும். அங்க வந்து அவர் எல்லா இடத்துலையும் கூட இருந்து ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிட்டு அது யாரும் மனம் கோணாம நடந்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த மேடை இந்த இடம் இப்படி நடக்குது அப்படின்னா இந்த படத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதுல இருந்து இந்த இசை வெளியீட்டு விழா வரைக்கும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு மிகப்பெரிய பங்கு அந்த முரளி புரோக்கருக்கு. அவருக்கு நீங்க ஒரு கைதட்டை கண்டிப்பா அந்த இடத்துல கொடுக்கணும். அதன் பிறகு இந்த திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் கொளஞ்சி குமார் அவர்கள். அவர் ஒளிப்பதிவாளர் மட்டும் கிடையாது, இந்த படத்தை அவரை சொல்லணும் அப்படின்னா அவர் கோ டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லா வேலையும் அவர் தான் பார்ப்பாரு. எடிட்டிங்ல பார்ப்பாரு, டப்பிங்ல வந்து உட்காந்து கரெக்ஷன் சொல்லுவாரு. அவர் மாதிரி ஒரு ஆள் நம்ம உண்மையிலே டெடிக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணன்ட்டு. எனக்கு கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுன்ற ஒரு ஆர்வம் வந்து நமக்கு எப்படி நடிப்புல இருக்கோ அதே மாதிரி ஒரு ஒளிப்பதிவாளருக்கு, டெக்னீஷியனுக்கு இந்த அளவு இருக்குன்றதை பார்க்கும்போது நம்மள மாதிரியே அவங்க எல்லாம் வளரணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். அதன் பிறகு என்னுடன் இந்த படத்துல கதை நாயகியாக நடித்திருக்கின்ற காயத்ரி ரமா அவர்கள் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து சொல்லப்போனா நான் நாயகன், என் நண்பன் ஆரியன் அப்படிங்கிறதுக்கு மேல அவங்க வந்து கிளைமேக்ஸ்ல ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது கண்டிப்பா அவங்களுக்கு நல்லபடியா பேசப்படும் அப்படிங்கிறது நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். அதன் பிறகு அங்க மாஸ்டர் வந்து டான்ஸ் ஆட சொல்லும் போது ஸ்டெப்பு வரல ஆரியனுக்கு, இங்க வந்து ஸ்டெப்பு போட்டுட்டு இருந்தாரு. என்ன இந்த ஸ்டேஜ் ஆடுது லைட்டா, என்ன ப்ரோ என்னங்க அப்படின்னு அவருக்கு எந்த ஆர்டர்ல போறது எனக்கே தெரியலதான். நானும் ஒன்றும் பெரிய பேச்சு கலைஞன்லாம் கிடையாது, ஆனா எந்த ஆர்டர்ல போறதுன்னு அவருக்கு தெரியல. அவரு வந்து பேசிட்டு என்னை கொலை போட்டு போயிட்டாரு. நான் ஒரு மாதிரி ஆர்டர் வச்சிருந்தேன். சரி இவர் வந்து கொலை போயிட்டாரு. அதுக்கப்புறம் பேசுறவங்க எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கீனா பேசுறாங்க. சார்லாம் வந்து அவரு பின்னிட்டாரு, மாநாடு மாதிரி இருந்துச்சு கேட்கறதுக்கு. என்னடா எல்லாம் பேசுறாங்க, நம்ம எப்ப நான் என்ன நினைச்சோம், எல்லாரையும் பேச விட்டு கடைசியா வாய்ப்பு தருவாங்க, எல்லாருக்கும் நன்றி, படத்தை வந்து தியேட்டர்ல பார்த்து வெற்றி படமாக்கணும்னு சொல்லி கேட்டு உட்காந்தாலும் பார்த்தா நடுவில் கோர்த்து விட்டாங்க. இந்த வேலையை நான் பிஆர்ஓ சதீசன் தான் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஆரியன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதன் பிறகு இந்த விழாவிற்கு மாஸ்டருக்கு என்னுடைய ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா இப்படிப்பட்ட பாடல் கிடையாது. நம்ம இந்த இவ்வளவு ஒரு பெரிய பாடலை 2 நாட்கள்ல வந்து கோரியோகிராஃப் பண்ணி ஷூட் பண்ண முடியும் அப்படின்னா அது ஜானி மாஸ்டர் தவிர யாராவது பண்ணிருக்க முடியாது. ரொம்பவே பாராட்டி பேசுனீங்க மாஸ்டர். உங்களோட வாழ்த்து, நீங்களாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள். நான் இப்பதான் ஆரம்பிக்கிறேன், என்னோட முதல் படி எடுத்து வைக்கிறேன். உங்க வாழ்த்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். இப்போ எடிட்டர் பிரேம் ப்ரோ பத்தி சொல்லணும். உண்மையிலே இந்த படத்தை வந்து நீங்க கட்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பிரேம் ப்ரோ தான். அவருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் அண்ணே, நாடி நரம்பெல்லாம் துடுத்துருச்சுண்ணே. நான் சொன்ன மாதிரி எனக்கு எந்த ஒரு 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 ஐட்டம் சாங்கு இல்லை ஏதோ ஒரு பயங்கர ஃபோக்கியான ஒரு சாங்கு அதை கேட்டால் எனக்கு ஒன்றும் பெருசாக ஆடணும் அப்படின்னு தோணாதுங்க. பறை இசையை கேட்டு என்னால் உட்காரவே முடியாதுங்க. என்னால் என்ன ஏற்றி கீத்தி விட்டுருந்தா ஆடி இருக்கலாமேன்னு தோணுச்சு. உண்மையிலே கலக்கிட்டீங்கண்ணே. அந்த you have deserve that அவார்டுண்ணே. அந்த அவார்டு உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி நாங்கள் பெருமைப்படுறோம். உண்மையிலே the great நீங்க. அண்ணன் முனுசாமி அண்ணன் அவர்களுக்கு அவங்க பேசும்போது நல்லா இங்க நின்று பேசுனாங்க. ஆனா நல்லா எல்லாருக்குமே வாய்ஸ் கேட்டுச்சு. நம்ம கஷ்டப்பட்டு மைக் பக்கத்துல வந்து பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அவர் இந்த அவார்டுக்கு எந்த அளவுக்கு அவங்க மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லும் போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு எனக்கு. நம்மளாம் ஒண்ணுமே இல்லை, ஏன்னா எவ்வளவு தூரம் நம்ம பயணம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்றத நினைக்கும் போது மிக பெரும் பெருமையா இருக்குங்கண்ணே. அப்புறம் இயக்குனர் சார் ரொம்ப அருமையா பேசுனீங்க சார். வெங்கடேசன் சார், உங்க இந்த மேடையில எனக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இந்த திரைப்படத்துல கதை நாயகன வாய்ப்பு கிடைச்ச பெருமையை விட இந்த திரைப்படம் வந்து உலக அரங்குகள்ல பெரிய பாராட்டுகள் கிடைக்குது அப்படின்றத கேள்விப்படும் பெருமையை விட சார், நீங்க வந்து மேடையில என்னை பாராட்டுனீங்க சார், எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சார். ஏன்னா இந்த மேடை வந்து எனக்கு கிடைத்ததே மிகப்பெரிய பெருமை தான். அதுல வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். உங்களுடைய வார்த்தை பொன்னான வார்த்தை சார். கண்டிப்பா அதுக்காக என்னோட முழு உழைப்பையும் போட்டு கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள்ல வந்து நான் கண்டிப்பா இதையும் மீறி உங்கள்ட்ட வாழ்த்துக்கள் வாங்கணுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். அண்ணன் ஸ்ரீகாந்த் தேவா அண்ணன் வந்து ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே உங்களோட ஃபேன்னு சொல்லுவாங்க, ஆனா உங்கள்ட்ட இருக்க எனர்ஜி எனக்கு ரொம்ப பிடிக்குங்கண்ணே. ஏன்னா நீங்க வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவா, நான் இது வரைக்கும் எல்லா இடத்துலயும் உங்களை பார்த்துருக்கேங்கண்ணே. எங்க போனாலும் அந்த ஒரு வைபோட தான் இருப்பீங்க எப்பவுமே. ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்க, பரபரப்பா. உங்களோட அந்த பம்பர கண்ணால சாங் இருக்குல்லங்கண்ணே, அதுக்கு ஒரு கம்போசிங் ஒன்று பண்ணிருப்பேன் பார்த்தீங்களா, அது வாய்ப்பே கிடையாதுங்கண்ணே. அதோட பெரிய ஃபேன் நானு. அது மட்டும் இல்ல, எல்லா பாடலுமே பிடிக்கும். எஸ்பெஷலி அந்த சாங் ரொம்ப எனக்கு போக்கியா ரொம்ப பிடிக்கும் சார். சுபேஷ் சபா முரளி சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதன் பிறகு இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு திறமைக்கு இயக்குனர் பாரதிராஜா சார் அவர்களுக்கு நான் சாரி, வெரி சாரி சார், பதட்டமாயிட்டேன் சார். போச்சு, உங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சு. பாக்கியராஜ் சார் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பாக்கியராஜ் சாருக்கு நிறைய பேர் பாக்கியராஜ் சார் கடமைப்பட்டிருக்கலாம். ஆனா எனக்கு அவருக்கு ஒரு சின்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணன் சாந்தனு அண்ணன் நடித்த ராவணக்கோட்டம் திரைப்படத்தை வந்து தமிழ்நாடுல ரிலீஸ் பண்ற அந்த ஒர்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. இந்த நேரத்துல நான் வந்து KRG குழுமத்தின் தலைவர் தயாரிப்பாளர் திரு கண்ணன் ரவி சார் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த வாய்ப்பு அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க. அந்த வேலை பார்த்ததுக்கு நான் மிகப்பெரும் பாக்கியமான கருதுகிறேன் சார். அவர்களுக்கு நன்றி சார். இந்த மேடைக்கு நீங்க வந்து எங்கள் அழைப்பு ஏற்று வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதுக்கப்புறம் நான் சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த ஜென்ரேஷன்ல இந்த இடத்துல இவருடைய இசை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், இவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமை. அவரோட இசைகளை கேட்டுதான் நான் வளர்ந்துருக்கேன். எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நான் நடித்த திரைப்படத்துல, நான் நடித்த இந்த மாண்புமிகு திரைப்படத்துல அவர் இசையில நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கறத வந்து மிக பெரும் பாக்கியமான நான் கருதுகிறேன் சார். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமா கிடைக்காதான்னு என்னால சொல்ல முடியல. ஆனா இந்த கிடைத்த வாய்ப்புக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் சார். உங்களோட இசையை உயிரோட்டமா கொண்டு வரதுக்கு என்னால என்ன முடியுமோ அதை நான் இந்த படத்துக்கு பண்ணி கொடுத்துருக்கேன் சார். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். இந்த விழாவின் நாயகன் நீங்க.
இதுக்கு மேலே எப்படி நன்றி உங்களுக்கு நான் சொல்றேன்னு தெரியல சார். நீங்க இல்லைன்னா இந்த, ஏன்னா ஒரு ஒரு படத்துல பறை வாசிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு மேல ஒரு பறையை தான் படமாவே எடுக்கிறோன்றத உங்களை தவிர யாருமே இந்த இசையை போட்டிருக்க முடியாது சார். இதை நீங்க இல்லாம இது சாத்தியமும் கிடையாது. ஸோ அதுக்காக நாங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் சார். அதுக்கப்புறம் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அண்ணா. உங்களை எப்படி சொல்றதுன்னா, நீங்க அமைப்பாய் திரள்வோம்னு அடிக்கடி சொல்லுவீங்க. நான் உங்களோட பேச்சை நான் கேட்டிருக்கேன். அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதற்கேற்றால் போல பறை இசையின் கீழ், இந்த மாண்புமிகு பறை திரைப்படத்தின் கீழ் நாங்கள் ஒரு அமைப்பாய் திரண்டிருக்கிறோம். இதை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்களிடம் நாங்கள் அதை சமர்ப்பிக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி, இந்த இசையை உங்களுடைய மாண்புமிகு கரங்களால் வெளியிடுவதை தவிர வேறு என்ன பெருமை எங்களுக்கு இருந்துவிட போகிறது என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த விழாவுக்கு நீங்க வந்தது எங்களுக்கு மிகப்பெரும் பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம். அப்பா ஏன் அவரை நடுவில் விட்ட கேப் போட்டேன்னா என்ன பேசுறது? நான் இருக்கேன்லங்க, எனக்கு மேல என்ன வேணும்? அவர் மகன் நான் ஹீரோ ஆகிட்டேன். இந்த மேடம் என்ன தப்பாய் போறோம் அப்படின்னா, ஒன்றுனா அவர் உன்னை பத்தி பேசுவாரு, நீ அவரை பத்தி பேசுவ, அப்படி ஆயிடக்கூடாது. இன்னொன்னு, இந்த பிறவி எனக்கு கொடுத்தது எங்க அப்பா தான். அதனாலதான் நான் பேச ஆரம்பிக்கும் போதே என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கு வணக்கம்ட்டேன். எங்க அம்மா இங்க உட்காந்துருக்காங்க, எங்க அப்பா, அவங்க இல்லாம நான் கிடையாது. அவங்கள அந்த மைக்கில் பேசி தான், ஒலிபெருக்கி மூலியமா பேசி தான் நான் பதிவு பண்ணுன்ற இது எனக்கு இங்க இல்லை. இன்னொரு மேட்டர் சொல்லணும் சார், நல்லா ஞாபகப்படுத்துறீங்க சார். தேவா சார் மியூசிக்ல வந்து எங்க அம்மா பயங்கரமான ஃபேன் அவருக்கு. சொல்லணும் அப்படின்னா அவங்களோட லவ் சாங் ஒன்று இருக்குங்க சார். இதெல்லாம் அப்ப தேசிய கீதம் பாடினா நம்ம ஃப்ரீஸா எப்படி நிற்போம் சார். அதே மாதிரி இந்த என்னாசை மச்சான்ல ஆடியில செய்தி சொல்லி பாட்டு இருக்குல்ல சார், அந்த பாட்டு எப்ப டிவியில போட்டாலும் எங்க அம்மா அப்படியே இருந்தா அப்படியே நின்றுப்பாங்க சார்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாம், இன்னும் முடியல, இன்னும் பேசணும். அவங்க ஆரம்பிச்சதே 5:30 தான்.
அங்க உள்ள எங்க அப்பா நேரம் அம்மா நின்றுருக்குள்ள அவர் ஒரு இமேஜினேஷன்ல இருப்பாரு.
ஆ, பேசிட்டு இந்த ஆள் பேசிட்டே இருக்கேன். ஆ, பேசிட்டாங்க.
ஸோ எனக்கு என்னன்னா, உங்களோட பல பாடல்கள் தான் சார் வீட்டுல லவ் சாங்காக ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி ஒரு நிமிஷம்.
நான் பண்ண வேண்டியதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அவ்வளவுதான், அவ்வளவு படத்துக்குள்ள பேசினாரு.
அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்றதா இல்ல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல சார்.
அந்த வீடியோ நான் அனுப்பி விட்றேன் பாருங்க.
ஸோ அப்பா லவ் யூப்பா, நன்றி
ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
சார்.
நானும் காலையில் கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகம்.
பதட்டம்
இருக்கட்டும் இருக்கட்டும். ஸோ இந்த படத்தை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொல்ல முடியாது.
அவரு ஆமாம், அவர் தான் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா இதுதான் எங்களோட வேலை.
யூடியூப்ல எடுத்துருக்கேன்.
ரொம்ப மெனக்கெட்டு ஒரு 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 விஷயத்தை எதிர்நோக்கி எடுத்தோம்.
ஃபோட்டோ. ஆமாம், அது நெட் ஆஃப் பண்ணிட்டு பசங்க தான் ஃபோட்டோ எடுத்தாங்க.
அந்த நாங்கள் எதிர்நோக்கி எடுத்த விஷயம் வந்து இங்கே அமர்ந்திருக்கும் இரண்டு கலைஞர்களால் அது வந்து நிரூபிக்கப்பட்டது.
நான் அந்த கேமராவில் வீடியோ எடுத்தேன். A7ல் எடுத்தேன் நான் உங்களுக்கு.
இந்த திரைப்படமும் அதே போல் பட்டி தொட்டி எங்கும் பறை இசை ஒழித்து உங்களை நம்பி இருக்கும், அதாவது ஊடகத்துறையை நீங்க தான் கொண்டு போய் இதை பட்டி தொட்டி எங்கும் சேர்க்கணும். நீங்க எழுதாம ஒரு படம் கிடையாது, நீங்க இல்லாம நாங்க கிடையாது. ஸோ உங்களை வேண்டி விரும்பி உங்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கிறேன், இந்த படத்தையும் வளர்ந்து வரும் எங்களை போன்ற கலைஞர்களையும் நீங்கள் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மனதார வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, வேற யாரையும் விட்டுருந்தேன்னா தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி. என்னோட இசைக்கலைஞர்கள் இவங்களை பத்தி நான் சொல்ல மாட்டேன், மன்னிச்சிருங்க. எழில் அவங்க டீம் வந்து, ஏன்னா இன்னைக்கு இவங்க மேடையில வாச்சதை நீங்க பாத்தீங்க, அங்க ஷூட்டிங் அப்போ வந்து இவங்க இல்ல போனா நான் அந்த எந்த சீனுமே நடந்திருக்காது. ஏன்னா சாங் மாஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனா படத்துல ஏகப்பட்ட பறை வாசிக்கிற எல்லா எல்லா இடங்கள்லயுமே வந்து எழில் பிரதரோட அவங்க டீம் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி அவ்வளவு அழகா வாசி கொடுத்தாங்க. எங்களையும் வாசிக்க வச்சாங்க. அதை தான் உண்மை. ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. எல்லாருக்கும் நன்றி பிரதர். ஸோ நன்றிங்க, thank you. எல்லாரும் டிசம்பர் 12 மாண்புமிகு பறை திரைப்படத்தை திரையரங்கில் வந்து பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பட்டிமன்ற மேடை போலவே இந்த ஆடியோ லான்ச் மேடையை ரொம்ப கலகலப்பா மாத்தின ஹீரோக்கு நன்றி. அடுத்தபடியாக தமிழ் சினிமாவில் இவரது படைப்புகள் அன்றும் இன்றும் என்றும் தமிழக மக்களால்.